ஹலோ எவ்ரி ஒன், ஒரு முக்கியமான நியூஸ் அப்டேட்டு. ஸோ இது எனக்கு தெரியும்னு சொல்கிறவங்க இக்னோர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, நம்ம தலைமுடியோட வளர்ச்சி சராசரியாக ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு மாதத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டர், சரிங்களா? ஒரு சென்டிமீட்டர் தான் வளரும். அது இன்ச்சஸில் சொன்னால் zero point three nine four தாங்க. அதே மாதிரி தலைமுடியோட எண்ணிக்கை சராசரியாக ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ என்னன்னா எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னா தொண்ணூறாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் வேறுபடும். அது ஆளுக்கு ஆளுக்கு அவங்களோட ஹேபிட்ஸு, அவங்க பராமரிக்கும் முறையை பொறுத்தும் ஒரு சில விதிவிலக்கான விஷயங்களும் இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தலை சார்ந்த பிரச்சனைகள், அந்த ப்ரீமெச்சூர் கிரே ஹேரு, தலையில் வழுக்க விழுதல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வேறு உடல் குறைபாடுகள் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரைக்காலஜிஸ்ட், முடி சம்பந்தமான வல்லுநர்கள், அது துறை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஜெனட்டிக்கல் ரீசன்ஸ், அவங்க பாரம்பரிய தன்மையும் இதில் ஒரு காரணமாக இருக்கும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க, அதனால் இருக்கிற வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போங்க. Thank you, thank you, thank you so much.